மோர் குழம்பு பூசணி சேப்பங்கிழங்கு பூசணிக்காயும் போட்டு மோர் குழம்பு நாலு பேருக்கு. இந்த மோர் குழம்புக்கு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, கொஞ்சம் தனியா, நாலு ஜீரகம், ரெண்டு பச்சரிசி, நம்ம வீட்டுக்கு தேவையான உரப்புக்கு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, பாதி காஞ்ச மிளகா பாதி பச்சை மிளகாயும் வச்சுக்கலாம், இல்லை ஒன்லி பச்சை மிளகாயும் வச்சுக்கலாம், இல்லை ஒன்லி க காஞ்ச மிளகாயும் வச்சுக்கலாம். எது தேவையோ அதை வச்சு ரொம்ப வழுமுனாக இல்லாத கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டு தயிரில் சிலுப்பி அதில் கொட்ட வேண்டியது. இது மஞ்சள் பொடியும் போட்டு காய் நல்லா வெந்தோடனே இந்த தயிரோடு அந்த அரைச்சதையும் கொட்டி கலக்கி அதில் கொட்டி ரெண்டு பதச்சி மேலே நுங்கு நுரையுமா வந்தோடனே கீழே இறக்கி வச்சு ரெண்டு கடுகு, வெந்தயம், பாதி மிளகா வத்தல், கருவேப்பிலை தாளித்து கொட்டினா மோர் குழம்பு. இது வந்து அவரைக்காய் பருப்பு உசிலி. அவரைக்காய் பருப்பு உசிலிக்கு ஒரு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா போட்டு ஊற வச்சுட்டு அரைச்சி உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கலந்து இட்லி தட்டில் வேக வைக்க வேண்டியது. இட்லி வேக வைக்கிறாப்புல ஆற வச்சுட்டு சொட்டு எண்ணெயை கடாயில் விட்டு இந்த ஆற வச்சதை எடுத்து போட்டு நல்லா வதக்கிட்டு திருப்பி ஆற வச்சு மிக்சியில் ஒன்றில் வச்சு லைட்டாக ஒரு சுற்று சுற்ற வேண்டியது. சுற்றி எடுத்து வச்சுட்டு தாளிப்பு கடுகு ஒரு பாதி மிளகா போட்டு தாளித்து கொட்டி அவரைக்காய் அதில் நெருக்கி வச்சதை அலசி எடுத்து வச்சதை அதில் போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா காய் வெந்ததுக்கு அப்புறம் இந்த பொ இது பண்ணி வச்சுன்றதை தூக்கி அதில் கொட்டி பச்சை கருவேப்பிலையை போட்டு இறக்கினா பருப்பு உசிலி. இதுமாரி செய்து பாருங்கள். இது அவரைக்காய் பருப்பு உசிலி ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.